ஒருவர் தமக்கான சாரதி அனுமதி பத்திரத்தை புதுப்பிப்பதற்கான மருத்துவ சான்றிதழை பெற்ற பின்னர் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் பல மணித்தியாலங்களாக நீண்ட வரிசையில் காத்திருத்தல், மோசடி செய்யும் நபர்களிடம் சிக்குதல் ஆகிய பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு நுகேகொடவில் உள்ள தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தின் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முன்னோடி திட்டமாக இந்த நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்பட உள்ளன. சாரதி அனுமதி பத்திரத்தில் ஏதேனும் மாற்றங்கள் செய்ய வேண்டுமாயின் வெஹர அல்லது மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஏனைய அலுவலகங்களுக்கு சென்று அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்ள நேரிடும். மாற்றங்கள் ஏதும் இல்லையெனில் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை இன்று முதல் தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். எதிர்வரும் நாட்களில் சாரதி அனுமதி பத்திரத்தை குறித்த நிறுவனத்திலேயே விநியோகிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார்.